என்னை வளர்த்தவர் தலைவர் கலைஞர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வழியிலே என்றும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்களுடைய தொண்டனாக என்றும் செயல்பட்டு கொண்டிருப்பவன் நான். அந்த அடிப்படையில் தமிழக முதல்வர், கழகத் தலைவர் தளபதி அவர்கள் எடுத்த சட்ட நடவடிக்கைகளின் காரணமாக சட்டபூர்வமாக நான் இன்று இந்த பொறுப்பிலே அமர வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு எங்களுடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் சட்டபூர்வமாக எடுத்த நடவடிக்கைகள் தான் காரணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே என்னுடைய கழகத் தலைவர் அவர்களுக்கும் என்னோடு ஒத்துழைத்த வழக்கறிஞர்கள் இளங்கோ, வில்சன் ஆகிய கழகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை நான் உங்கள் மூலமாக இன்று தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த சட்டமன்றத்திலே கிடைத்திருக்கிற இந்த தீர்ப்பு என்பது உங்களுடைய எல்லோருக்கும் வழிகாட்டுதலாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் உங்களிடமிருந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.